திமுகவினுடைய ஒரு பெரிய பவர் சென்டர்.
பவர் சென்டர்.
ஒரு நேருவுக்கு பதில் இன்னொரு நேரு தான். ஏன் நேரு உதயநிதி கட்டுப்படுவாரா, இல்ல உதயநிதி நேரு கட்டுப்படுவாரா? கடந்த காலத்துல அண்ணாமலையோடும் சவுக்கோடையும் தொடர்பில் இருந்தார் என்பதுதான் ஒரு வேதனையான விஷயம். உதயநிதியை இந்த மூத்த தலைவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா என்பது ஒரு பெரிய கேள்விக்குறி.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இப்ப சமீபத்துல ஒரு முக்கியமான செய்திகள் என்னன்னா, திமுகவுடைய மூத்த அமைச்சர் கே என் நேரு மீது முதலமைச்சர் அவர்கள் வந்து கடும் கோபத்தில் இருப்பதாக ஒரு தகவல் இருக்கு. அது உண்மையான தகவல் அண்ணா?
இல்ல, இப்போ நேரு திருச்சியில ஒரு பெரிய பவர் சென்டர், திமுகவினுடைய ஒரு பெரிய பவர் சென்டர்.
பவர் சென்டர்.
ஒரு நேருவுக்கு பதில் இன்னொரு நேரு தான். வேற யாரும் நீங்க அவருக்கு இணையாக
அசைக்க முடியாத சக்தி.
ஆனால் அவருக்கு இப்போ TVH, true value Homes, இப்போ மிகப்பெரிய Appasamy builder, Jain builder, Bhashyam builder, Casagrand builder, G square builder.
Homes.
இதே போல அவருக்கு ஒரு பெரிய கட்டுமான நிறுவனம் இருக்கு. இந்த கட்டுமான நிறுவனம் அமெரிக்கா வரை நின்றுருக்கு. அமெரிக்காவில் நெப்போலியன் இருக்கார்ல, 500 ஏக்கர் பண்ணையோட இருக்கார்.
அவர் வரைக்கும்.
இது எல்லாமே இந்த நிறுவனத்தினுடைய தொடர்ச்சி தான். அப்போ இதை காப்பாற்ற வேண்டும் என்றால் நீங்க மத்திய அரசாங்கத்தோடு இணக்கமா இருக்கணும். மத்திய அரசாங்கத்தை பகைத்துக் கொண்டால்
இங்க எதுவும் பண்ண முடியாது.
அப்போ
இடி வரும், அமலாக்கத்துறையில எல்லா துறையும் அங்கே.
இடி எல்லாம் வரும், ஐடி எல்லாம் வரும்.
ஆமா,
அப்போ இந்த நிறுவனத்தை காப்பாற்றி கொள்வதற்காக அண்ணாமலையோடு கள்ளக்கோட்டு வச்சே ஆகணும்.
வேற வழி இல்லை.
வேற வழியே இல்லை. அண்ணாமலை தான் டெல்லியினுடைய ஏஜென்ட், டெல்லி கட்சியினுடைய மாநில தலைவர். அப்போ அண்ணாமலைக்கு ஏஜென்ட் யாரு? சவுக்.
சவுக்கு.
ரெண்டு பேரும் தான் நீங்க தமிழ்நாட்டில் திரைமறைவு அரசியல்வாதிகள். DMK files 1, DMK files 2, files 3, இப்படி பல ஃபைல்களை பெட்டிகளை ஒண்ணுமே இல்லை.
ஃபைல்கள்.
கவர்னர் மாளிகையில காலி பெட்டி தான் போய் சேர்ந்தது. ஆனால் ஏதாவது கொளுத்தி போட்டா திமுக பெரிய தலைவலியா மாறிடும். டெல்லியிலிருந்து இன்கம் டேக்ஸ் வந்துருவான், டெல்லியிலிருந்து அமலாக்கத்துறை வந்துருவான், அப்போ நேரு அரசியலை காப்பாற்றி கொள்ளுகிற அதே நேரத்துல இந்த நிறுவனத்தையும் காப்பாற்றணும்.
எல்லாமே வந்துருவானுங்க.
நிறுவனத்தை காப்பாற்றணும், அண்ணாமலைக்கு வசூல் பண்ணி கொடுக்கணும், அண்ணாமலைக்கு தட்சணை கொடுக்கணும். இது இவர் மட்டும் இல்ல, மூர்த்தி தட்சணை கொடுத்திருக்கார். அதே போல உணவு அமைச்சர் சக்கரபாணி தட்சணை கொடுத்திருக்காரு. 6 அமைச்சர்கள் அந்த ஆடியோவில் இருக்கு. இதெல்லாம் முதலமைச்சருடைய கவனத்திற்கு போன பிறகு முதலமைச்சர் கடும் சினம், கோபப்பட்டதனுடைய விளைவு 3 விஷயம் நடந்திருக்கு. ஒண்ணு, நீங்க இந்த அவர் தான் வந்து முதன்மை செயலாளர், தேர்தல் பணிக்குழு தலைவர். இதுக்குள்ள இப்ப உதயநிதியை போடப்பட்டிருக்கு,
போட்டாங்க. போட்டு அதுக்கான ஆலோசனை கூட்டம் எல்லாம்
நடந்து போச்சு. அப்போ முதல்ல உதயநிதி அதுல இல்ல. யார் இருந்தா தலைவர் யாரு?
நேரு,
KN Nehru. அப்ப KN Nehru Udhayanidhi கட்டுப்படுவாரா இல்ல உதயநிதி நேரு கட்டுப்படுவாரா? உதயநிதி சொல்லுவதை நேரு கேட்கணும், அதே போல நீங்க அன்பில் மகேஷ் பொய்யாமொழி நேருவுக்கு எதிராக நீங்க பெரிய அரசியல்.
கேட்டே ஆகணும்.
அப்போ
அவர் மட்டும் இல்லாம ஒரு லோக்கல் எம்எல்ஏவும் சரி போர்க்குடி
சவுந்தரபாண்டி.
ஆமா, சவுந்தரபாண்டி.
அப்போ இவர் இப்போ
அவரே இருக்காரு, இன்னைக்கும் வந்து மனக்கவலையில இருக்குதா தகவல்.
அப்போ கலைஞர் நூற்றாண்டு விழா நடக்குது. நேரு போட்டோவே இல்லாம திருச்சி பூரா போஸ்டர் ஒட்டப்படுது. மகேஷ் பொய்யா, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அணி. அப்போ நேரு மீது முதலமைச்சர் கோபம் இருக்குங்கிறது இதெல்லாம் சிக்னல். டெல்லியில ஒரு நாடாளுமன்ற குழு ராகுல சந்திக்குது. அதுல யார் இல்ல? அருண் நேரு இல்ல.
அருண் நேரு இல்ல.
அப்ப இப்படி சில விஷயங்கள் தவிர்க்கப்படுகிறது. நேருவுக்கு மாற்று யாராவது இருக்காங்களான்னா இல்ல. நேருவுக்கு மாற்று நேரு தான். நேருவுக்கு மாற்றா நேரு தான்.
நேரு தான். நேருக்கு நிகர் நேரு.
நேரு தான். சரி, நேரு வேலைய மகேஷ் பொய்யாமொழி செய்வாரா? செய்ய நீ இப்பவே
அவரால முடியாது. கடுமையான உழைப்பாளி வந்து நேரு.
ஆமா, பள்ளி கல்வித்துறை அதுல ஸ்மார்ட் கிளாஸ் லேப்டாப் சரியா போய் சேரல, டெண்டர் விட்டதுல எல்லாம் ஏகப்பட்ட கமிஷன், சைக்கிள் போய் சேரல, சைக்கிள்ல பூரா காற்றே இல்லை, டயரே இல்லை, இப்படி பல புகார்கள். அப்போ நேரு தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா உட்கட்சி சண்டைகளும் தீர்த்து வைக்கக்கூடிய ஆள் யாரு? நேரு.
நேரு.
தஞ்சாவூர்ல பிரச்சனையா நேரு, கும்பகோணத்துல பிரச்சனையா நேரு, கோயம்புத்தூரா, இப்படி உள்கட்சி தகராறு வருகிற இடங்கள்ல பூரா நேருவை முதலமைச்சர் அனுப்பிச்சு வச்சிருவார்.
ம் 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 செகண்ட் பிளேஸ் இருக்காரு முதலமைச்சருக்கு அடுத்தது அவர் அப்படின்னு சொல்லிட்டு.
அவர்தான். அப்போ இந்த இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடியவர் கடந்த காலத்துல அண்ணாமலையோடும் சவுக்கோடையும் தொடர்பில் இருந்தார் என்பதுதான் ஒரு வேதனையான விஷயம்.
ம் ம் ம்
நீங்க சவுக்கு வந்து பிரஸ் கிளப் அன்பழகனுடைய சிஷியன், அவர்தான் இவரை நேரிட்டு அறிமுகப்படுத்தினது.
ம் ம் உருவாக்கினார். ம்
நேரு 87 89 அமைச்சராக இருந்த பொழுது அங்க அலுவலக உதவியாளராகத்தான் திருச்சி லால்குடியிலிருந்து அன்பு வந்து எங்க வேலை செய்யறாரு?
ம் ம் அங்க
அமைச்சர் அலுவலகத்தில், நேரு அமைச்சர் அலுவலகத்துல.
ம்
அங்கிருந்து தான் நக்கீரன் காமராஜ் கூட்டிட்டு போறாரு.
ம் அவர் நக்கீரனுக்கு.
எங்க? நக்கீரனுக்கு. இதுதான் அன்பு பத்திரிகை துறைக்கு வந்தது.
ம் ம்
அப்போ அதே காலகட்டத்தில் 2010
ம்
தன்னுடைய வேலை போய் சிறைக்கு போய் போக்கிடமெல்லாம் பிரஸ் கிளப்புக்கு வந்தால்தான் சவுக்கு சங்கர்.
ம் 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 ம்
அப்போ சவுக்கு சங்கர் பிரஸ் கிளப் அன்பழகன் பழைய தொடர்பை புதுப்பித்து கொடுத்தார்.
ம் ம் ம்
அதுதான் சவுக்கு சங்கர் நேரு இரண்டு பேரும் அந்த திமுக ஆட்சிக்கு வந்து 3 வருட காலம் தொடர்ந்து தொடர்பில் இருந்தார்கள் என்பது ஆடியோ.
ம் ம் ம்
இத மறுக்கவே முடியல.
ம் ம் முதலமைச்சருக்கு நேரடியா
என்ன காரணம்னா உளவுத்துறை போட்டு கொடுத்துருவாங்கல்ல.
ஆமா, ம் ம்
நீங்க செல்போன் கம்பெனியில கூப்பிட்டு ஒரு 3 வருஷம் எல்லா சீடி போட்டு கொடுக்கலாம், போட்டு கொடுத்துட்டு போறான்.
கண்டிப்பாக தானே.
உளவுத்துறை அதிகாரிகள் கேட்டால் எங்களுக்கு வேணுமையா, இது உளவு சம்பந்தமான விஷயம்னா அந்த கம்பெனியை எல்லாம் எடுத்து கொடுத்துருவான்.
ம் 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 ம்
இதுல இப்ப பல விஷயங்கள் வெளியே வந்துட்டே இருக்கு, தொடர்ந்து வந்துட்டே இருக்கு.
ம் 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 ம்
இதுல நேருவை பொறுத்தவரை நேருவுக்கு ஒரு பெரிய கருப்பு பக்கம், கருப்பு புள்ளி வைக்கப்பட்டிருக்கு.
ம் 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 ம்
ஆனா இது உடனடியா நடவடிக்கை எடுப்பாங்கன்னா சில காலம் கோபமா இருக்கும்,
ம் அதன் பிறகு
வேற வேற ஆள் இல்ல.
அரசியல் என்னெல்லாம் சகஜம் தானே அப்படின்னு போயிடுவாங்க. என்ன சொன்னீங்க?
நேருவை பொறுத்தவரை நேரு வேலை செய்வதற்கு இன்னொரு நேரு இருந்தாருன்னா இந்த நேருவை நேரு பண்ணிடுவாங்க.
ம் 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 ஆள் இல்லை.
ஆனா அப்படி ஆளே இல்லை. செந்தில் பாலாஜி உள்ள போனா இன்னும் வெளியே வர முடியல, ஒரு வருஷம் ஆகி போச்சு.
ம் ம்
சரி, வேற யாரு அந்த செந்தில் பாலாஜி வேலையை பார்க்கற யாரு இருக்கான்னு யாரும் இல்லை.
யாரும் இல்லை.
மறுபடி செந்தில் பாலாஜியா வரணும்.
ம்
நேரு போயிட்டா மறுபடி நேரு தான் வரணும்.
ம் லைப்ரரி தான்.
ஐ பெரியசாமி போயிட்டா ஐ பெரியசாமி தான் வரணும். அந்தந்த மாவட்டங்கள்ல.
ஏன்னா அவர் நேர் பொறுத்த வரைக்கும் சரின்னா ஃபீல்டு ஒர்க்குன்னு தான் சொல்ல முடியும். இங்க எப்படி சேகர் பாபு ஃபீல்டு ஒர்க்குன்னு சொல்றோமோ அது போல நேர் அங்க வந்து ஃபீல்டு ஒர்க்குன்னு தான் சொல்ல முடியும். அந்த கண்ட்ரோல் வச்சிருக்காருல்ல. சில விஷயங்கள் வந்து நீங்க சொன்னாப்புல அவருடைய தொழிலை காப்பாத்துறதுக்கான அந்த ரகசியம் தான் இப்ப வெளியில வந்திருக்கு.
நீங்க சசிகலாவை சிறையிலிருந்து வந்த பிறகு நேரில் போய் பார்த்தாருன்னு ஒரு செய்தி இருக்கு. சசிகலாவை பாய்த்து கொண்டால் இந்த டிவி கட்சி நடத்த முடியாது. ஏன் 91 96 ஜெயலலிதா ஆட்சி காலம் தான். அப்ப ஜெயலலிதா விட சசிகலா தான் முக்கியம்.
ஆமா.
2001 2006 அதிமுக ஆட்சி சசிகலா தான். 2011 16 சசிகலா தான். 15 வருட காலம் 3 பீரியடு சசிகலா தான் அதிகார மையம். அப்ப சசிகலாவை பாய்ந்து கொண்டு இவ்வளவு பெரிய நிறுவனத்தை நீங்க காசா கிரவுண்ட் நடத்த முடியாது, ஜெயின் பில்டு நடத்த முடியாது, அப்பாசாமி பில்டு நடத்த முடியாது.
நடத்த முடியாது.
ஏன்னா நீங்க டிடிசி அப்ரூவல் இருந்து நீங்க அத்தனை அரசு ஆவணங்களும் நீங்க சசிகலாவுடைய கவனத்துக்கு போகாமல் எதுவும் நடத்த முடியாது.
நடத்த முடியாது,
அப்போ சசிகலா ஜெயலலிதா இரண்டு பேரும் ஆளுங்கட்சினா இவங்க எதிர்கட்சி, இவங்க எதிர்கட்சினா அவங்க ஆளுங்கட்சி.
எதிர்கட்சி, அவங்க ஆளுங்கட்சி.
நீங்க எல்லா மாவட்டங்கள்லையும் ஆளுங்கட்சியா இருக்கக்கூடியவர் மணல் கான்ட்ராக்ட், எதிர்கட்சிக்கு பாதி பணம் கொடுக்கணும்.
ஆளுங்கட்சி,
எதிர்கட்சி ஆளுங்கட்சி ஆச்சுன்னா ஆளுங்கட்சி எதிர்கட்சி ஆயிரும், அவங்களுக்கு பாதி கொடுக்கணும்.
எதிர்கட்சி ஆயிடும்.
ஆளுங்கட்சிக்கு முழுசு, எதிர்கட்சிக்கு பழசு பாதி.
எதிர்கட்சி.
அப்போ இத கண்டிப்பாக இவ்வளவு பெரிய கட்டுமான நிறுவனத்தை வைத்திருந்த நேரு அவர்கள் அண்ணாமலையும் பகிச்சுக்க முடியாது, சசிகலாவையும் பகிச்சுக்க முடியாது.
சசிகலாவும் முடியாது. ஆமா, அதிகாரத்துல இருந்தா கூட சரி, அவரை தற்காப்புக்காக எல்லாருடைய நட்பு தேவைப்படுது.
இதுதான் திமுக இதே வேலைத்தான் செய்யுது, சக்கரபாணி இதே வேலைத்தான் செய்யறாரு.
ம் ம்
எல்லா கட்டுமான நிறுவனங்கள், எல்லா கார்பரேட் நிறுவனங்கள் எல்லாமே அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு மோடியும் போறாரு, ராகுல் காந்தி போய் சோனியாவும் போகுது.
ம் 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 எல்லாரும் அவங்க
ஏன் நேருவுடைய அரசியலை
ம்
மாற்று அரசியலாக்கப்படுவதற்காகத்தான் திருச்சியில மகேஷ் பொய்யாமொழி அமைச்சராக்கப்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கப்பட்டு திருச்சியை அவருடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்வதற்கான பயிற்சி தான் இப்பொழுது கொடுக்கப்படுகிறது.
ம் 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 ம்
உதயநிதிக்கு மிக நெருக்கமானவர் நேரு.
ம்
அணி மாறலாம்.
ம் ம்
நீங்க ஒரு 5 வருடமோ 10 வருடம் கழிச்சு திமுகவுக்குள்ள கண்டிப்பா உள்கட்சி தகராறு வரும்.
ம் ம் இப்ப எப்ப வேணா அணி மாறலாம்.
உதயநிதியா கனிமொழியா இந்த சண்டை வரும்,
ம் ம் ம்
கூடிய விரைவில் வரும்.
ம்
அப்படி வருகிற பொழுது இந்த மூத்த அமைச்சர்கள் உதயநிதி அணியா கனிமொழி அணியா?
ம் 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 ம்
இப்போ அழகிரியிலிருந்து அதிகாரம் போகாமல் ஸ்டாலினிடம் அதிகாரத்தை மாற்றுவதற்கு ஒரு 10 வருட காலம் தேவைப்பட்டது.
ம் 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 ம்
அறிவாலயம், முரசொலி அலுவலகம், திமுக ட்ரஸ்ட், அன்பகம், கட்சி, மாவட்ட செயலாளர், மூத்த எல்லாமே அழகிரி கட்டுப்பாடு இருந்த மதுரைக்கு கீழே இருந்து யார் கட்டுப்பாட்டுக்கு வருது?
எல்லாமே இவருடைய
முதலமைச்சர் ஸ்டாலின் கட்டுப்பாட்டுக்கு வருது. அப்ப முதலமைச்சர் இல்ல. அப்பா இருந்த காலத்திலேயே இந்த அதிகாரம் கொஞ்சம் கொஞ்சமாக மடை மாற்றப்பட்டது.
மாற்றப்பட்டது.
இப்ப இதே போல இந்த அதிகாரங்கள்லாம் ஒரு சேர குவிக்கப்படுது. எங்க? உதயநிதிட்ட. ஆனால் உதயநிதியை இந்த மூத்த தலைவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா என்பது ஒரு பெரிய கேள்விக்குறி.
இல்ல, இப்ப வந்து அந்த துணை முதலமைச்சர் பிரச்சனையில துரைமுருகன் வந்து எங்களெல்லாம் கொடுத்தா நான் சந்தோஷம் தானே அப்படின்னு ஒரு வார்த்தை போட்டு போயிருக்காருல்ல.
அப்போ இந்த உள்கட்சி அரசியல் என்பது நீங்க கனிமொழியிடம் மிக சாதாரணமா திமுக உள்கட்சி அரசியல் இப்ப யார நோக்கி போகுது? கனிமொழியை நோக்கி போகுது.
நோக்கி போயிட்டு இருக்கு.
ஆனா கனிமொழி எந்த கருத்தும் சொல்லுவதில்லை. ஆனா உன்னிப்பாக பார்த்து கொண்டிருக்கிறார்.
மத்திய அரசும் அதை நோக்கி இருக்கு.
அப்போ இதெல்லாமே எதிர்கால திமுகவினுடைய நலன்களில் பல உள்கட்சி அரசியல் இருக்கு. அதனால நேருவையோ துரைமுருகனையோ நீங்க சக்கரபாணியையோ பிடிஆரையோ பொன்முடி யாரையுமே திமுக தலைமை கண்டிக்க அல்லது தண்டிக்க விரும்புவதில்லை.
விரும்புவதில்லை.
இதுதான் இவர்களுடைய பலம். இதுதான் இவர்களுடைய பலம்.
பலம், பலவீனம்.
அதுதான் அவருடைய பலவீனம். ஏன்னா மூத்த அமைச்சர்கள் நீங்க இப்போ விழுப்புரம் எடுத்துட்டா யாரு?
இவர் பொன்முடி.
பொன்முடி தான். இப்போ இதை விட சீனியர் இருக்காரு செஞ்சி ராமச்சந்திரன். செஞ்சி ராமச்சந்திரன் உள்ளே விட மாட்டேங்கிறாரு பொன்முடி.
பொன்முடி.
ஏன்? இதுக்கு விழுப்புரத்தின் முதல்வர் பொன்முடி தான். சரி, அவர் அதிமுக போனாரு செஞ்சி ராமச்சந்திரன். அங்க சி.வி. சண்முகம் உள்ள விட மாட்டேங்கிறார்.
உள்ள விட மாட்டேன்றார்.
இது சி.வி. சண்முகத்துக்கு அடுத்து தம்பி, பொன்முடிக்கு அடுத்து அவரு மகன்.
ராதாகிருஷ்ணன் மகன்.
இப்படித்தான் இந்த திமுக அதிமுக. அதிமுக திமுக வந்து அதிகாரம் வீட்டு விட்டு வெளியே போயிடக்கூடாது,
அவரோட தான் இருக்கணும், அவருடைய கட்டுப்பாடத்துல தான் இருக்கணும்.
இதுதான் திமுக. இப்படி திமுகவுடைய கட்டமைப்பு இப்படித்தான் கட்டப்பட்டிருக்கு. இதை யாரும் எதிர்ப்பதே இல்லை.
எதிர்க்க முடியாது.
தன்னுடைய சொத்துக்களை காப்பாத்திக்கணும், தன்னுடைய பதவியை காப்பாத்திக்கணும், அதிகாரத்தில் இருக்கணும், ஆட்சிக்கு போகணும்.
ஆட்சி போகணும்.
அதிமுக திமுக இரண்டு பேருடைய கொள்கைகளும் இதுதான். இதுல எடப்பாடிக்கு இங்க வேலுமணி, தங்கமணி, இப்படி பல பேர் மீது கடுமையான கோபம் தான். செங்கோட்டைய, நத்த விஸ்வநாத, அன்பழகன் மீது.
எல்லார் மேலேயும்
ஆனா ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டார்.
நடக்கணும்.
அவர்கிட்ட அவங்க போட்டு போகட்டும் அப்படி.
அதுதான் இப்போ சசிகலாவை உள்ள சேர்த்தணும், டிடிவி சேர்த்தணும், ஓபிஎஸ் சேர்த்தணுங்கிற கோரிக்கையை இந்த 6 அமைச்சர்களும் எடப்பாடி வைக்கிறாங்க.
ம் ம் வச்சு ஏத்துக்கல அவரு,
ஏன்னா
பாத்துக்கலாம் அப்படின்ட்டாரு.
இவர்களை 6 பேரு நீங்க ஜெயலலிதா இருக்கும்போது போய் பேசிட முடியுமா?
ஒரு ஆள் கூட எட்டி பார்க்க கூட முடியாது, கார்டன் கிட்ட கூட போக முடியாது.
அதுதான் இப்போ அனைவருக்குமான அதிகார அரசியல் கொடுக்கப்பட்டிருக்கு. அதே போலதான் திமுகவுலையும்.
திமுக
திமுகவுல எல்லா அமைச்சர்களும் நீங்க கட்சிக்கு விசுவாசமாக இருக்கிறார்கள், இருப்பார்கள், இருக்கணும். இதுதான் அடிப்படை கொள்கை.
நிச்சயமா கே என் நேரு அவர்கள் வந்து தன்னுடைய போக்கை மாற்றிக்கொண்டு முதலமைச்சருக்கு வந்து விசுவாசமா வந்து மாறுவாரா என்பது வந்து ஒரு கேள்விக்குறியா நீங்க பதிவு பண்ணிருக்கீங்க. நிச்சயமா அவருடைய அந்த மாறுதல் தான் வந்து திமுகவுக்கு வந்து பலமா இருக்கும்னு சொல்லிட்டு நாம் நம்புவோம்.
பலம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.